அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாகட்டுமாக. குவைத் ஓட்டுநர் சேவை மையத்துடைய யூடியூப் மற்றும் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் இணையதளங்கள் உள்ள உறவுகள் அனைவரும் எப்படி இருக்கிறீங்க? அனைவரும் நலமாக உள்ளீர்களா? இன்றைக்கு குவைத் நாட்டில் மிகப்பெரிய ஒரு கொடூரமான ஒரு சம்பவம், நினைக்க போகும்போது கண் கலங்கக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய ஒரு கொடூரமான ஒரு சம்பவம் நடந்தது. அந்த சம்பவத்தை பற்றி உங்கள்கிட்ட சொல்லிக்கொள்கிறேன். ஃபஸ்ட்டு அந்த அறிவிப்பு தகவலை சொல்லிக்கொள்கிறேன். குவைத் நாட்டில் உம்மஹலிமா பகுதியில் ஹத்தா 6 சாரா 20 பீட் நம்பர் 46இல் வெங்கடேஷ் என்பவர், குவைத் நாட்டில் வெங்கடேஷ் என்பவர் ஒரு வாகன ஓட்டியாளராக நம்மளை போல் வேலை பார்க்கக்கூடியவர். இவருடைய சொந்த ஊர் பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட் வேப்பந்தட்டு தாலுக்கா மேலமேடு என்னும் ஊரை சேர்ந்தவர். சரிங்களா? இவர் இன்றைய பொழுது இரவு நேரங்களில் குவைத் நாட்டில் பயங்கரமான குளிர் ஏற்பட்ட சூழ்நிலையில் இவருக்கு வந்து ஹீட்ரு போட்டுக்கொண்டு ரூமில் தூங்கிறாங்க. அந்த மரண ஊற்றி வைப்பாங்கள்ல, அந்த ஹீட்ரு போட்டு ஆள் தூங்கிறாப்புல. தூங்கின வகையில் என்ன ஆச்சுன்னு சொன்னால், ஹீட்ரு வெடிச்சிட்டு, ஹீட்ரு வெடித்து அந்த தகர டப்பா ரூமாக தான் நாங்களுக்கெல்லாம் வாகன ஓட்டியாளருக்கெல்லாம். சரிங்களா? அப்போ அந்த ரூம் ஃபுல்லாக ஃபயர் ஆகி ஆள் வந்து ஸ்பாட்லேயே வஃபாத் ஆகிட்டாங்க. இவங்களுடைய தகப்பனார் பேர் வந்து ராமசாமி. இவங்களுக்கு வந்து 3 பெண் குழந்தைகள் இருக்குது. இவருடைய ஒரு ஆளுடைய வருமானத்தில் தான் அந்த குடும்பமே ஓடிக்கொண்டிருக்கு. மிகப்பெரிய ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை. அவர் உடலை பார்க்க போகும்போது வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவுக்கு அவ்வளோ கொடூரமாக இருக்குது. இப்படிப்பட்ட இறப்பெல்லாம் யாருக்கும் வந்துடவே கூடாது. 3 பிள்ளைய வச்சுக்கிட்டு நான் என்னென்ன செய்ய போகிறேன்னு சொல்லிட்டு அவருடைய மனைவியார் மிகவும் கஷ்டத்திலும் கண்ணீரையும் அழுகக்கூடிய சூழ்நிலையை பார்க்க முடியுது. எல்லாம் வல்ல இறைவன் அவங்களுடைய குடும்பத்தாருடைய கவலையிலிருந்து பேணி காக்க அருள் புரியணும். மேலும் இவருடைய ஆத்மா சாந்தியடைய அனைவரும் பிரார்த்தனை பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் மிக விரைவில் உங்களுடைய உடலை வந்து தாயகம் அனுப்புறதுக்கான அனைத்து விதமான வேலைகளையும் குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மையம் நிர்வாகிகள் எடுத்து செய்து கொண்டிருக்கிறேன் என்ற தகவலையும் இதன் மத்தியில் சொல்லிக்கொள்கிறேன். ஏன்னு சொன்னால் சொல்கிறதுண்டு எப்படி ஆறுதல் சொல்கிறதுண்டு புரியாத ஒரு சூழ்நிலையில் தள்ளப்பட்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் அவருடைய ஆத்மா சாந்தியடையவும் அவங்களுடைய மனைவி மக்களுடைய மனக்கவலைகள் போக்கவும் அருள் புரிவானாக. மேலதிக விவரங்களுக்கு குவைத் தமிழ் ஓட்டுநர் சேவை மையத்துடைய கான்டாக்ட் நம்பர் 6065 1898. நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும். வணக்கம்.